வணக்கமுங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனியிலேருந்து பேசுகிறேங்க. நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்குங்க கேட்டீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் தாங்க இருக்குது. இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 16 வருஷமாக இயங்கிட்டு இருக்குதுங்க. இந்த 16 வருஷ காலகட்டங்கள் நிறைய கல்யாணங்கள் முடிஞ்சுங்க, நிறைய சூட்சமாக இருக்காங்க. இது குறிப்பாக சொல்லப்போனால் கொங்கு வெள்ளாளர் கவுண்டருக்கு மட்டும்தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறோங்க. குறிப்பாக சொல்லப்போனால் கொங்கு வெள்ளாளர் கவுண்டருக்கு மட்டும்தாங்க பார்த்துட்டு இருக்கோங்க. இது இப்போ வந்திருக்கக்கூடிய ஜாதகமெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஐடியில் வேலை பார்க்குற பொண்ணுங்க ஜாதகம், பசங்க ஜாதகம், கவர்மெண்ட்டில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம், பசங்க ஜாதகம், சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம், பசங்க ஜாதகம், வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம், பசங்க ஜாதகம், வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய டாக்டர் ஜாதகம், பொண்ணுங்க ஜாதகம், பசங்க ஜாதகம், இந்த சொந்த பிஸ்னஸ் பண்ணுற பசங்க ஜாதகம், இந்த மாதிரி எல்லா விதமான ஜாதகங்கள்ட்டுமே நம்மள்கிட்ட இருக்குதுங்க. நம்ம கொங்கு சமுதாயம் எங்கெங்கே இருக்கோ எல்லா பேருமே எனக்கு அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. அனுப்பிச்சி விட்ட எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் நான் மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேனுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மேட்ரிமோனி ஆரம்பித்து 16 வருஷம் நிறைய கல்யாணங்கள் முடிஞ்சு சுவிச்சமாக இருக்கனால நிறையா பேர் நம்பிக்கையோடு எனக்கு அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய கொங்கு வேளாளர் எங்கெங்கே இருக்காங்களோ, அதே மாதிரி வெளி மாநிலங்கள் இருக்கிறவங்க எங்கெங்கே இருக்காங்க, எல்லா பேருமே எனக்கு அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. அந்த மாதிரி உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் வரேன்னு பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்துங்க 9095942631ங்க. இன்னொரு நம்பர் 9788338015ங்க. இந்த ரெண்டு நம்பர் வாட்ஸ்அப் நம்பருங்க. வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா அனுப்பிச்சி விட்டிங்கன்னா நான் கம்ப்யூட்டரில் ஏற்றிட்டு உங்களுக்கு ஐடி நம்பர், பாஸ்வேர்டு, லிங்கும் கொடுத்து விட்டேன். நீங்கள் வீட்டில் இருந்த மேனிக்கே பார்த்துக்கலாமுங்க. உங்கள் பொண்ணுக்கும் பையனுக்கும் எந்த மாதிரி ஒரு கான்செப்ட் நீங்களே பண்ணி வச்சுருப்பீங்க, அந்த கான்செப்ட்டுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாமுங்க. இல்லை சொந்த பிஸ்னஸ் தான் வேணும் பையன், அதே மாதிரி பார்த்துக்கலாம் அப்படின்னா அதே மாதிரி எந்த ஏரியாவில் இருக்குன்னா அந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கீங்க, எந்த டிஸ்ட்ரிக்ட்லேயும் எடுத்துக்கலாம். இப்போ கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்னா கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டே எடுத்துக்கலாமுங்க. அதே மாதிரி திருப்பூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கீங்கன்னா திருப்பூர் டிஸ்ட்ரிக்டில் எடுத்துக்கலாமுங்க. நாமக்கல் டிஸ்ட்ரிக்னா நாமக்கல் டிஸ்ட்ரிக்டில் எடுத்துக்கலாமுங்க. சேலம் டிஸ்ட்ரிக்னா சேலம் டிஸ்ட்ரிக்டில் எடுத்துக்கலாமுங்க. இந்த மாதிரி டிஸ்ட்ரிக் வேறையாக தான் போட்டுருங்க. அந்த டிஸ்ட்ரிக் தகுந்த மாதிரி ஒரு 50 கிலோமீட்டர் 60 கிலோமீட்டர் சரௌண்டிலே தான் நீங்கள் பொண்ணாக இருந்தாலும் பையனாக இருந்தாலும் செலெக்ஷன் பண்ணுவீங்க. அதுக்கு தகுந்த மாதிரியே ஜாதகம் நம்மள்ட்ட நிறையா கைவசம் நிறையா வந்துருக்குதுங்க. நம்ம பொண்ணு ஐடியில் வேலை பார்க்குறாங்களா, நம்ம பையன் ஐடியில் பார்க்குறாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாங்களா. நம்ம பொண்ணு பேங்க்கில் வேலை பார்க்குறாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி பேங்க் மாப்பிள்ளை தான் வேணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாங்க. நம்ம பொண்ணு இல்லை டீச்சராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க, நம்ம மாப்பிள்ளை வரக்கூடிய மாப்பிள்ளையும் டீச்சராக இருந்தால் பரவாயில்ல அப்படின்னா அதுலேயும் எடுத்துக்கலாமுங்க. நீங்கள் எந்த கான்செப்ட் பிள்ளையாக இருந்தாலும் பையனாக இருந்தாலும் படிச்சிருக்காங்க, வேலை பார்க்குறாங்க, அதுக்கு தகுந்த மாதிரியே எங்கள்கிட்ட ஜாதகம் இருக்குதுங்க. அதே மாதிரி விஐபி ஜாதகம் பார்த்தீங்கன்னாலே நிறைய லட்சக்கணக்கான ஜாதகம் வந்து பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு என்ன சொல்கிறதுங்க, நிறைய விஐபி ஜாதகம் நிறையா வந்திருக்குது. 100 ஏக்கர், 200 ஏக்கருங்க. அதே மாதிரி 100 கோடி, 50 கோடி, 200 கோடி, 300 கோடி, இந்த மாதிரி சொத்து ப்ராப்பர்ட்டி வச்சு சொல்லியிருப்பாங்க. சொந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி இருக்குதுங்க, காம்ப்ளெக்ஸ் இருக்குது, அப்பார்ட்மெண்ட் இருக்குது, இந்த மாதிரியெல்லாம் சொல்கிறாங்களே, அந்த மாதிரி ஜாதகமெல்லாம் நம்மள்ட்ட நிறைய கைவசம் இருக்குதுங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் எந்த மாதிரி ஒரு கான்செப்டில் பார்க்குறீங்களோ அதே கான்செப்டில் நம்ம ஜாதகம் போட்டால் எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி நிறைய கல்யாணங்கள் முடிஞ்சிட்ருக்காங்க. நம்பிக்கையோடு எனக்கு நிறைய பக்கம் அனுப்பிச்சி விட்றாங்க. அதே மாதிரி உங்கள் பொண்ணாக இருந்தாலும் பையனாக இருந்தாலும் கண்டிப்பாக மறக்காமல் என்னோடய கொடுத்துருக்குற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டாவோட அனுப்பிச்சி விடுங்க. உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் சீக்கிரம் திருமணம் நடக்கட்டும் நான் ஆண்டவனை முருகனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேனுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்போ பேசுனா ஒரு சின்ன கான்செப்ட்டுங்க. வீட்டில் அப்பா அம்மாவை வச்சு சுதந்திரமாக பார்த்துங்க. அப்பா அம்மாவுக்கு மீறின எந்த தெய்வமும் இல்லைன்னு சொன்ன மாதிரி அப்பா அம்மா தான் நமக்கு ஒரு கடவுள். அதனால் வீட்டில் நம்ம பிள்ளைகளை போல் அப்பா அம்மா வீட்டில் வச்சு நல்ல முறையாக பார்த்துக்குங்க. உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் வரேன்னு பார்க்குறீங்கன்னா நான் கொடுத்துருக்குற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா அனுப்பிச்சி விடுங்க. நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரங்க. ஏதாவது தவறாக பேசினா மன்னிச்சுங்க. நல்லா பேசினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.
அது எதுக்கு தவறா பேசுன?